குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
துபாய் கார் பந்தயத்தில் வென்ற அஜித் சக வீரர்களுடன் நடந்து வந்தபோது கூடியிருந்த ரசிகர்கள் அஜித்தே கடவுளே என்று முழக்கமிட்டனர். திரும்பும் திசையெல்லாம் அஜித்தே கடவுளே என்ற சத்தம்தான் ஒலித்தது கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை. ஆனால் இவையெல்லாம் வேண்டாம் என ரசிகர்களுக்கு அஜித் அன்பு கட்டளையிட்டிருந்த நிலையில் இப்போது அஜித் முன்னிலையிலேயே ரசிகர்கள் அஜித்தே கடவுளே என முழுவீச்சில் முழக்கமிட்டனர். ஏற்கனவே காதுக்கு அருகே நரம்பு பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்திருந்த அஜித் ரசிகர்களின் அன்பு தொல்லை தாங்க முடியாமல் காதுகளை மூடியபடி அங்கிருந்து கடந்து சென்றார். துபாய் கார் ரேஸில் நடிகர் அஜித் குமாரின் சாதனையை நினைத்து மகிழ்வதாக நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அஜித்குமார் ரேசிங் அணி முதல் பந்தயத்திலேயே அசாதாரண சாதனையை படைத்துள்ளதாக கூறியுள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட ஆர்வங்களில் எல்லைகளை தாண்டி செல்லும் நண்பர் அஜித்தை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியடைவதாகவும் பதிவிட்டுள்ளார். இந்திய மோட்டார் விளையாட்டுகளுக்கு இது ஒரு பெருமை மிக்க முக்கியமான தருணம் என்றும் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.